யாழ் இந்து அன்னையானவள் ஈழத் திருநாட்டின் வடக்கில் விளங்கும் தமிழினத்தின் முக்கிய மாணவ சமுதாயத்தை உருவாக்குவதில் பெருமை கொண்டவள். அந்த வகையில் பாரத தேச காவியத்தில் அர்ச்சுனன் போல இன்றைய நம் மனதில் நீங்காத இடம் பெற்ற வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் இந்து அன்னையின் புதல்வனாவார். மருத்துவம் என்பது எங்கள் கனவாகும், மனித உயிரை காக்கும் கலையாகும் என்ற தீரா கனவுடன் யாழ் இந்துவில் தனது கல்வி பயணத்தை ஆரம்பித்தவர்தான் அர்ச்சுனா ராமநாதன். பள்ளி காலத்தில் கல்வித் திறமையால் அறியப்பட்ட ஆளுமை மிக்க மாணவர்களில் இவரும் ஒருவர். சிறந்த கூடைப்பந்து வீரராக திகழ்ந்தவர். பாடசாலை கூடைப்பந்து அணியில் முக்கிய பங்காற்றி பல வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தவர். பின்னர் உயிரியல் பிரிவில் சிறந்த பெறுபேறுகள் அடிப்படையில் பேராதனை பல்கலைக்கழக பல் மருத்துவ பீடத்திற்கு தேர்வாகிச் சென்றார். மருத்துவம் மீது தீராத காதல் கொண்ட நிலையில் அதை அடைய முடியாத போது பல் மருத்துவராக சேவை செய்யும் நோக்கில் பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். சில மாதங்களுக்கு பிறகு யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் இணைந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. உடனே தனது கனவை தொடர யாழ் பல்கலைக்கழகத்திற்கு வந்த அர்ச்சுனா கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினார். தொடர்ந்து நான்கு வருடங்கள் பல்கலைக்கழக சிறந்த கூடைப்பந்து வீரருக்கான வர்ண விருதும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழக விளையாட்டு சங்கத்தின் சிறந்த கூடைப்பந்து வீரருக்கான விருதும் இவரின் ஆளுமையின் அடையாளம். சிறந்த மருத்துவராக உருவாகி இலங்கையில் சாவகச்சேரி, கண்டி மற்றும் களுபோவில வைத்தியசாலையில் சேவையாற்றினார். அதேவேளை தனது உயர்கல்வியை மாஸ்டர் இன் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனை கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பயின்று பட்டம் பெற்றார். பின்னர் தனது ஆளுமை மற்றும் கல்வித் திறமை காரணமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சேவையாற்ற கிடைத்த சந்தர்ப்பத்தை ஏற்று வைத்தியசாலையின் தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். பதவியேற்று இருபத்தி நான்கு நாட்களுக்குள் அங்கு நடைபெற்ற ஊழல்கள் மற்றும் மருத்துவத்துறையில் இருக்கும் மாஃபியாக்களை சமூக வலைத்தளங்களில் காணொலியாக பதிவேற்றம் செய்தது பாரிய பிரச்சனையாக உருவெடுத்தது. அதன் விளைவாக துறைசார் நிபுணர்களுக்கும் வைத்தியருக்கும் இடையில் முரண்பாடு தோன்றியது. எனினும் வைத்தியர் எதிர்பார்த்தது போல் ஒரு வின் வின் முடிவை அடைய முயற்சிப்பது உசிதமானது. மக்கள் ஆதரவு இன்று இருக்கும், நாளை இருக்கும், ஆனால் இரண்டு நாளில் அது குறைவாகும். ஃபேஸ்புக் ஆன்லைன் ஆதரவும் கூட அடுத்த வேளையோ அல்லது அடுத்த ட்ரெண்டிங் வரும் வரை இது தாக்குப்பிடிக்கும். அதுவரைதான் மருத்துவருக்கு காலக்கீடு. மக்கள் ஆதரவும் தன் கையும் ஓங்கி இருக்கையில் புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பது அவருக்கும் அவரின் வாழ்க்கை மற்றும் தொழிலுக்கு பாதுகாப்பானது.
சிஸ்டத்தின் ஊழல்களை, குறைபாடுகளை தோலுரித்து காட்ட தனி ஒருவனால் முடியும். ஆனால் அதை மாற்ற பெருமளவானோரின் ஆதரவு அவசியம். மருத்துவத்துறைக்குள்ளேயே இவருக்கு ஆதரவு குறைவாக இருக்கிறது. சிலரை விட பல வைத்தியர்கள் ஊழலையும் நிர்வாக சீர்கேட்டினையும் மூடி மறைக்க முயல்கிறார்கள். அர்ச்சுனா ஆரம்பித்திருப்பது நல்ல புள்ளி ஒன்று, நல்ல முதற்படி. ஆனால் இது தொடர வேண்டும் என்பதற்காக பல புள்ளிகள் தொடர்ச்சியாக நீண்ட காலத்துக்கு கைகோர்க்க வேண்டும். நடைமுறையில் அது ஒருபோதும் நடப்பதில்லை. அதனால் தான் சொல்கிறேன், ஆடாக மாறுவதும் அரசனாக மாறுவதும் நம் கையில். முடிவு உங்கள் கைகளில். ஆளுமையாளன், நம்பிக்கை மிகு இளைஞன், வைத்தியர், அதையும் தாண்டி அண்ணா அர்ச்சுனா.